கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மனநிலை மாற்றம் குறித்து பேசுங்க. மனநிலை மாறணுமா மாறக்கூடாதா? ஸ்விங் இது மூட் ஸ்விங் ஆகணுமா ஆகக்கூடாதா? ஆகலைன்னா என்ன ஆகும்? ஒரு சுடுமுஞ்சி எப்போ பார்த்தாலும் சுடுமுஞ்சாவே இருப்பான், எஞ்சி எஞ்சி வந்துன்னு இருப்பான். எப்போனா ஒரு நாள் சிரிச்சிருவானான்றதுனால தான் நம்ம என்ன பண்ணுவானோ கூட பழகின்னு இருப்பான். எப்போனா என்ன பண்ணுறான் அவன் சிரிச்சிருவான். நிலையான மனநிலை இருக்கக்கூடாது, இருந்தால் பேராபத்து. நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை மாறும், யாரோ உறவினர்களோ ஏதோ ஒன்று தவறி இருப்பாங்க, அப்போ நம்ம சோகமாகிடுவோம். அதே மாதிரி இருந்தால் என்ன ஆகுது? தப்பாக போயிடும். ஸோ மூடு ஸ்விங் இருக்கணும். பட் என்னன்னு கேட்டிங்கன்னா சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மாறாமல் சந்தர்ப்பத்துக்கு எதிர்வினையாக மாறிச்சுன்னா தான் தப்பு. கல்யாணம் விட்டு போனவொடனே நமக்கு கல்யாணம் ஆகலையே, இவனுங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிடுறாங்களேன்னா தப்பு. நிச்சயமாக சாவு விட்டு போனால் நம்ம சாவலன்னு சொல்ல மாட்டோம். சொல்லுவான் கல்யாணம் விட்டுனா சொல்லுவான். யாருன்னா பட்டு உடுத்தி இல்லை நகையெல்லாம் போட்டுன்னு வந்தாங்கன்னாக்கா நமக்கு இல்லையேன்னு வேதனை போடுவோம். யாருன்னா ஆக்சிடென்ட் ஆச்சு ஊந்துட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கேன், கை கால் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கேன், நமக்கு இது மாதிரி ஆக்சிடென்ட் ஆகலையே சொல்கிறது இல்லை. அப்போ மூடு ஸ்விங்கு நமக்கு ஏற்ற மாதிரி தான் ஆகுது. கரெக்டா? என்னன்னாக்கா இந்த சைக்காலஜிஸ்டெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா மூடு ஸ்விங் பற்றி தனியாக ஒரு புக்கை ஒன்றை போட்டு படிக்க வச்ச உடனே நம்ம மாறிவிட்டோம். அண்மையில் ஒருத்தர் எனக்கு பியூட்டி மூணு ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க எனக்கு இது அமைச்சிருந்தாங்க, இந்த புலன்கள் வழியாக நமக்கு எல்லாம் வருகிறது அப்படின்லாம். இன்னும் ஒரு சிலர் நான் வந்து ஆத்ம ரகசியத்தை சொல்ல போகிறேன், உயிர் ஒரு விஷயமும் இல்லை, ஆத்மா தான் விஷயம்னா இது வந்து ரகசியம், ரொம்ப பொறுப்பாக பார்த்துங்கன்ட்டு. அந்த மாதிரி நேரத்துலலாம் நமக்கே மூடு ஸ்விங் ஆகணும். இல்லைன்னா இருக்கான் நல்லா பேசுகிறாருன்னு சொல்லலாம், அந்த நேரத்தில் என்ன சொல்லணும், ஐயோ வேலை வெட்டி இல்லாமல் என்ன பண்ணிட்டேன் நம்பா. ஸோ மனநிலை மாற்றம் அவசியம். ஆனால் எப்படி வச்சுக்கணும்னு கேட்டால் வரும் மாற்றம் வரும். நிலையானதாக இருக்கிறதுக்கு எப்பவுமே சாந்தம் தான் கரெக்டுன்னுவாங்க. 8 உணர்ச்சிகளை விட எது கரெக்டு அப்படின்னா சாந்தி. பாட்டு கூட அப்படித்தான், சாந்தி நிலவ வேண்டும் எங்க மனதிலே சாந்தி நிலவ வேண்டும். ஆமாம், சாந்தினா அமைதிக்கு பேர் தான் சாந்தி. அழகினில் ஏதடி சாந்தி இல்லை, அந்த மாதிரி சாந்தி கிட்ட போயிடக்கூடாது. ஸோ மூட் ஸ்விங்கு வந்து நல்லது தான். மாறுவது மனம் தேறுவது குணம் தெரியாத முருகனா நீ ஏற்றுக்கொண்டால் கூட்டிச் செல்வேன் என்னுடன் ஓடிவா நீ. அந்த மாம்பழத்துக்கு அப்படிதானே. அதுவும் விநாயகர் கூத்துட்டாங்கன்னு மூடு ஸ்விங்கி ஒரு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு.
நல்லது. எப்படான்னா என்னை நானே மாற்றிக்கின்னு எப்போதும் நிலையான இடத்துல இருப்பேன் நான். எனக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் இங்கே வரவு. எல்லா சூழ்நிலைகளும் வரும் போகும். சந்தர்ப்பங்களை கையாளுறது எப்படி நான் நினச்சி புரிஞ்சுக்கணுன்னாக்கா இதெல்லாம் நடக்க தான் செய்யும். சொல்லணும் உள்ளோ ஆக்சிடென்டானா வானான்றல்ல, அவங்க தாலி கட்டுன்னு சந்தோஷமாக இருக்கட்டேன். இந்த மூலமே எதுக்கு வச்சாங்கன்னா எவனா புலம்ப போகிறான்ட்டு தான். கெட்டி மேலே எதுக்கு வச்சாங்க அப்படின்னாக்கா எதுக்கு தாலி கட்டும்போது எவனா புலம்பிட்டான்னா தும்பிட்டான்னா அபசகனமாக ஆகிட போகுதுன்னு தான் வச்சாங்க. ஒரே சத்தம் தான். கெட்டி மேலன்னா என்னது, கெட்டியாக கட்டணும் அப்படின்னா யாருன்னா சொல்லுவாங்க தானே வாய் விட்டு, இவனுக்கு மட்டும் இவ்வளோ கார்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்களே, நம்ம கல்யாணம் 5 சவத்தோட முடிச்சு விட்டானுங்க, இல்லை வாழ்க்கை என்னன்னு தெரியல, வாங்கின கருத்து கூட வரதட்சணை வரலையே, இப்படியெல்லாம் இருக்கும். மொத்தமாக பொண்ணு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட வேதனை படுறவங்களாங்கிறான். அவனுக்கு அழகான பொண்ணு கஷ்டாங்களே, மூக்கு மூலியமாகறாங்களேன்ட்டு. மனசு சரிதா இல்லையான்ற பற்றி அக்கறை அவனுக்கு தெரியாது. அதனால் மூட்சிங்கெல்லாம் வரணும்னா நான் எப்போது எங்கே இருக்கணும்? நான் ஒரு மனிதன், மனநிலை மாறக்கூடியவன். நான் யாரை கூட மட்டும்தான் இருக்கணும்? எப்போதும் இறைவனை கூட மட்டும்தான் இருக்கணும். என்னை நானே எப்படி வச்சுக்கணும்? சாந்தமாக அமைதியாக உள்ளே வச்சுக்கணும். மாறி மாறி போனாலும் எப்படி இருக்கணும்? இன்பம் இருக்கிறதால தான் துன்பம் வருது. எனக்கு இன்பமும் வேணாம் துன்பமும் வேணாம் வெறுப்பும் வேணாம் உரமும் வேணாம். யார் இருக்கணும்? நான் தான் இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே மூச்சிங்க ஆகுதுன்னா நல்லது தான். சில பேர்லாம் ஒரு மூட் அவுட்லேயே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். ஆமாம், பார்த்து பார்த்து பதுங்கி பதுங்கி பேசணும். சில பேர் என்ன பண்ண முடியாது, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் பேச முடியாது. தொட்டு பார்த்து நல்லா இருக்கிறியான்னு கேட்டு. அப்போ சில நாய்ங்களெல்லாம் தூக்கி பார்த்து தான் கொஞ்சணுன்ற மாதிரி மனிதர்களில் பல விதமானவங்களாங்கிறாங்க. சில பேர்லாம் எப்போ என்ன ஆவானே தெரியாது. பாராத்தியில் பல்ல கடினம்லாங்கிறான் கரு புருன்ட்டு கனவு கண்டு. அப்போ அவ்வளோ வேதனையோடவும் வருத்தத்தோடவும் உள்ளே வாழ்கிறோம் நம்ம. அப்படி இல்லாமல் எல்லாம் இறைவன் படைத்தது.
தூக்கத்துல பல்லு கடிச்சா
உள்ள கோபத்தில் இருக்கிறான். அதாவது வெளியே ரொம்ப சாந்த சொரூபி அவன். திட்டந்தெல்லாம் உள்ளே எடுத்து வந்து வச்சுருப்பான். நைட்டில் எடுத்து வந்து கடிப்பான் கரு பொருன்ட்டு. அண்ணா புறானுவான் நைட்டில். ஏன்னா பகலில் யாருன்னா பார்த்து தொட்டால் கூட பரவாயில்லைங்க, பார்த்து போயிட்டு வாங்க. உள்ள பத்தின்னு வந்திருக்கும், அப்படியே நீத்திடுவான். இதெல்லாம் கனவுல வரும். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? இன்னும் சில பேர்லங்க நான் குடிச்ச பேர் தான் பல்ல கடிப்பான். அது உள்ளோ அது கான்சியஸு சப்கான்சியஸ்னு இருக்குது. அது சப்கான்சியஸ்லேருந்து வந்துடும்னு. ஒரே கான்சியஸ் தான் இருக்குது. சப்கான்சியஸு கான்சியஸ் இப்படிலாம் போட்டு குழப்பிக்காதீங்க. மனதுக்கான டயக்ராம் ரவுண்டு, அதில் ஒரு நடுவில் ஒரு கோடு போகும். மேலே வந்து கான்சியஸு, கீழே வந்து சப்கான்சியஸ். நடுவில் ஒரு கோடு போகுது பாரு, அது என்ன கான்சியஸ்ன்னு தெரியும்.
Centre conscious.
Central conscious.
அந்த மாதிரிலாம் புக்கெல்லாம் வச்சு கேடு கெட்டு போய் என்ன பண்ணாதீங்க. அழகு தமிழில் ஒன்று தான், மனம்னா தான் ஒன்று தான். அதில் பாகுபாடெலாம் இல்லை. மனம் திறமையானதாக இருக்குது நமக்கு, அதுங்களுக்கு அப்படி இல்லை. நம்மளால் என்ன பண்ண முடியுதுன்னா சிந்திக்க முடியுது, மனசில் வச்சுக்க முடியுது. எப்படி மாடு புல்லை சாப்பிட்டு கசப்படுதோ அந்த மாதிரி தகவல்கள் பெற்றது நம்மளால் அசைப்பட முடியும். புரியுதா? நம்மளால் என்ன பண்ண முடியும்? அசைப்பட முடியும். அந்த மாதிரி உட்காந்து உங்களுக்குள்ளே நீங்கள் அசைப்படணும். அதுக்கு தான் நந்தி வச்சுக்கிறாங்க. நந்தி என்ன பண்ணோம்னா உள்ளேருந்து எடுத்து வந்து சாப்பிடணும். அது மாதிரி நந்தியை போல் உட்காந்து என் வாழ்க்கையில் என்ன நடக்குது, நான் எப்பெல்லாம் துன்பப்படுறேன், எதனாலலாம் நான் வெறுப்பாகிறேன், எப்போல்லாம் எனக்கு வந்து மூட் ஸ்விங் ஆகுது, ஏன் இந்த மாதிரி ஆயினுது, எல்லாம் அவங்கவுங்க விருப்பத்தில் தானே வாழ்ந்துங்கிறாங்க. இல்லை நமக்கு என்ன பிரச்சனை, இல்லை அவங்க இழுக்கிற இழுப்புகள்லாம் ஓடி போட்டு கஷ்டப்படுறது நம்ம தானே, நம்ம தேவைன்னா நம்ம நின்று இருக்கணும் தானே. எனக்கு ஒரு கட்டிங் போதும் நிற்காமல் ரெண்டாவது கட்டிங் குடிச்சிட்டு வாந்தி எடுத்தது தப்பு இல்லையா? யார் யோசிக்கணும்? உட்காந்து நந்தி மாதிரி யோசிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, ஓகே அடுத்த வாட்டி போனால் ஒரு கட்டிங் போதும் அப்படின்னு நிறுத்திடுவோம். புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? அதே மாதிரி தான் எனக்கு தேவையானது நான் சம்பாரிச்சுங்கிறேன், அவர் தான் வந்து அடுத்த அடுத்த அம்புஜத்தை நான் ஏன் பார்க்கணும், அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்கினுக்கிறான் அப்படின்னு பாட்டெலாம் சொல்லிக்கிறாங்க. புரியுதா? அடிச்சதுக்கு ஒன்று பிடிச்சதுக்கு ஒன்று புடவையே வாங்கிக்கிறாளாம். வாங்கி வாங்கி பீரோல் தானே வச்சுன்னு போகிறா. 4 புடவை ஒன்றா கட்டி தெரிய முடியும். இருப்பதோ ஒரு சூத்து, ஆனால் நான் என்ன செய்வேன்? 10 புடவை வேண்டும் பரமேஸ்வரனிடம் கேட்டேன், சூத்தில் கட்ட ஒன்று தொடையில் கட்ட ஒன்று, கட்ட முடியுமா என்ன? அப்போ மூட் ஸ்விங்கெல்லாம் காணாம போயிட்டு இப்போ எப்படி சிரிக்கிறீங்க? அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? மூடை மாற்ற முடியும். யார் தான் மாற்றிங்கன்னா? நாம தான். யார்கிட்ட பேசி? பர்சனலாக உங்களை கூட பேசும்போது மரியாதை பேசுறதில்லை. நீங்கள் மானம் கெட்டு போய் எப்போனா பேசிங்கிறீங்க. வண்டி ஓட்டினே பேசும்போது ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, தண்ணி குச்சினே பேசுறதுக்கு விக்கல் வந்துச்சுன்றுச்சு, சோறு துணுனே பொறுத்து பொறுப்பக்கேறிச்சுன்றுச்சு. துண்ணும்போது துண்ணு பேழும்போது பேண்டா எதுவும் பிரச்சனை வருமா? முக்கிய பேலாமல் வெளியே வந்து பாதியில் போய் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி எங்கே தேடுறது? ஆல்மா லக்கேஜெல்லாம் வச்சுட்டு போயிட்டால் ஓரத்து எதுன்னு போயிடுது. நல்ல வேலை பாம்பு வச்சிடறாங்கன்றதுனால பையங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்குது. இன்னும் 2 பாம்பு வைக்க சொல்லணும், அப்போ தான் இன்னும் பை பாதுகாப்பாக இருக்கும். மனம் எப்படி இருக்குண்ணா? மனம் அது செம்மையானால், கான்சியஸ் சரியானா சப்கான்சியஸ் சரியானாலாம் சொல்ல நமக்கு. அது மாதிரிலாம் புக்கை வச்சு கேடு கெட்டு போயிட்டோம். வெளிநாட்டு சரக்கு உள்ளே வந்த உடனே நம்ம என்ன ஆகிட்டோம்னா, ஃபாரின் சரக்கு வாங்கி குடிங்க, தப்பு கிடையாது. ஆனால் புக்கை படிக்காதீங்க, கெட்டு குடிசவராக போயிடுவீங்க. ஆமாம், அரக்கு இருக்கா முக்காக்கு இருக்கா முழுக்க இருக்கான்லாம் புக்கு எழுதிக்கிறானுங்க. புரியுதா? பேசினாவே வந்து டைப் ஆகிடுது, டைப் ஆனாவே புக் ஆகிடும். ரெண்டு ஹவரில் புக்கும் உன் கையில் கொடுத்துருவான். ஆல்மா பெஸ்ட்டு சேலர்னு போட்டிருப்பான். என்ன பண்ணுவீனியா? வாங்கின்னு வந்தே படிச்சுட்டு ஆல்மா மனசுக்கு ஒரு ரவுண்டு போட்டு ஒரு கோடை போட்டேன்னா மேலே கீழே நடுவில் ஒன்று, அதான் பகுத்தறிவுன்னுவான் சில பேர்.
இப்படிலாம் இல்லை, இருக்கிறது என்ன தான், ஒரே மனது தான். இரண்டு மனம் வேணும் நம் கண்ண இறைவனிடம் கேட்டேன், நினைத்து வாழ ஒன்று நினச்சிதான், மறந்து வாழ ஒன்று, ரெண்டு இருக்கணும். ஆல்மா இருப்பதோ ஒரு மனது, நான் என்ன செய்வேன்? மனசு ஒன்று தான், அதை தெளிவாக வச்சுக்க வேண்டியது என் கையில் தான் இருக்குது. நான் தான் யாரை கூட பேசணும்? பேசி கரெக்ட் பண்ணி இந்த மாதிரி மூடு அப்பப்போ அப்படி தான் மாறும். நம்ம எப்படி வச்சிங்கன்னா நிலையாக வச்சுக்கணும் அப்படின்னு நம்ம தான் இருக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.